tirunelveli B N I DILNADU சார்பில் ஒன் டு ஒன் conclave நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக bni executive director திரு முகமது ரியாஸ் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார். கூட்டத்திற்கு வந்திருந்த அனைவரையும் one to one coordinator Velu tiles Kuzhandaivelu வரவேற்றார். இந்நிகழ்ச்சியில் மஹேந்திரா கம்பெனியின் மிகப்பெரிய மோட்டார் ஒன்றும் ஷிவ் ட்ரேடர்ஸ் நிறுவனத்தின் haier த்ரீ டோர் ஃப்ரிட்ஜ் மற்றும் google டிவி ஆகியவை லான்ச் செய்யப்பட்டது. இதனை bni எக்ஸிகியூட்டிவ் டைரக்டர் திரு முகமது ரியாஸ் அவர்கள் அறிமுகப்படுத்தி வைத்தார்கள். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைத்து உறுப்பினர்கள் தங்கள் நிறுவனம் பற்றிய விரிவான விளக்கங்களை அளித்தார்கள். மேலும் தில்நாடு தலைவர் ராமநாதன், உபத்தலைவர் வரதராஜ பெருமாள், செயலாளர் ராமமூர்த்தி ஆகியோர் முன்னிலை வகித்தார்கள்.
Category beautician and uh, company name Paradise Glamour. My dream referral to connect me with Mari Selvaraj, director or else Vasudevan, Gautam Vasudevan.
என்னோட கிளினிக் நேம் வந்து சாம் பிளாஸ்டிக் சர்ஜரி. ஸோ ஸ்பெசிஃபிக் காஸ்ட் வந்து காஸ்மெட்டிக் என்கொயரிஸ் இருக்கிற யாராக இருந்தாலும். Thank you.
Good evening, my dear B N I. I am Isai from Kitty Audio Solution, category Security Systems. என்னோட ட்ரீம் ரெஃபரல் வந்து தேனி ஆனந்தா கிடைச்சா நல்லா இருக்கும். Signing off Isai, Kitty Audio Solution, begin with us.
Good evening, Valentine from Ozone. கண்டெய்னரில் ஆஃபீஸ், ஹவுஸ், ரெஸ்டாரண்ட் அந்த மாதிரி பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். என்னோட ட்ரீம் ப்ராஜெக்ட் இப்போ இன்னைக்கு என்னோட ட்ரீம் ப்ராஜெக்ட் ஒன்று நாங்கள் ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். கண்டெய்னர்லேயே வந்து மூணு கண்டெய்னரை மெர்ஜ் பண்ணி ஒரு ஃபார்ம் ஹவுஸு மைசூரில் வந்து நம்ம இந்தியன் நேஷ்னல் ஸ்விம்மர் நிரஞ்சனுக்கு நாங்கள் இன்னைக்கு ஓப்பனிங். என்னால் போக முடியலங்க, பட் நான் இன்னைக்கு பண்ணுறேன். அவர் டெஸ்டிமோனியல் முதல் கொண்டு அவரோட இந்தியன் ஃப்ளாக்கை இதை வச்சு பேட்ச் வச்சே கொடுக்குறேன்னு இருக்காரு. ஸோ அது என்னோட ட்ரீம் ப்ராஜெக்ட். அது bni மூலியமாக தான் கனெக்ட் ஆனிச்சு. என்னோட இப்போ வந்து எனக்கு தேவை வந்து பார்த்தீங்கன்னா வந்து தூத்துக்குடி ஜெயின் பக்ஸி யாருன்னு தெரிஞ்சால் கொஞ்சம் கனெக்ட் பண்ணுங்கள்.
ட்ரீம் ப்ராஜெக்ட் வந்து ஒரு ஒரு லட்சம் ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு ஃபர்னிச்சர் ஷாப் ஓப்பன் பண்ண திருநெல்வேலி.
Thank you.
என்னோட பேர் சரவணன். நாங்கள் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸும் கிராக்கர் சேல் பண்ணிட்டு இருக்கோம். அது போல் பைரோ ஈவெண்ட்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். எங்களோட ட்ரீம் ப்ராஜெக்ட்னா சொந்தமாக ஒரு கிராக்கர்.
பெரிய டைட்டானியம் சாப்டர் விசிட் பண்ண மாதிரி இருந்தது இவ்வளோ பெரிய ரவுண்டு பார்க்கும்போது. ஜென்ரலி நம்ம எந்த ஒரு மீட்டிங்க்கும் ஒரு கான்க்ளேவுக்கும் போகிறதுக்கு முன்னாடி நம்ம பிஎன்ஐல சொல்கிற இந்த டூ இந்த ரெண்டு விஷயத்தை ஃபாலோ பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு திங் வந்து என்னென்னா, ஸ்பெசிஃபிக் is terrific அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் எந்த அளவுக்கு ஸ்பெசிஃபிக்காக கேட்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு கனெக்ட் ஆகக்கூடிய பாசிபிலிட்டி இருக்குது. செகண்ட் ஒன் வந்து என்ன அப்படின்னா, நம்ம எப்பவுமே சொல்கிறது தான், don't sell inside the room அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். நம்ம மெம்பர்ஸோட கான்டாக்ட்ஸை யூஸ் பண்ணி நம்ம பிஸ்னஸ் பண்ண பார்க்கணும், நம்ம மெம்பர்ஸ்க்கே பிஸ்னஸ் பண்ண வந்து பார்க்கக்கூடாது அப்படிங்கிறது தான். இந்த ரெண்டு விஷயம் மட்டும் நம்ம இனி போகிற எல்லா மீட்டிங்லேயும் ஃபாலோ பண்ணிக்கலாம்.
எஸ்டிசி காலேஜ் ரோட்டில் பிஸ்ட்ரோ வெனிலா அப்படிங்கிற ஒரு வெஞ்சர் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. கெஃபே வித் பேக்கரி. கெஃபே வந்து ஓப்பன் ஆயிடுச்சு ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில். பேக்கரி வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒர்க் போய்கிட்டு இருக்குது. கூடிய விரைவில் வந்து அது ஒரு கிராண்ட் லான்ச் இருக்கும். கட்டாயம் உங்களை எல்லாத்தையும் இன்வைட் பண்ணுறேன். வீடு என்னோட வீடு கேடிசி நகர். தென் எல்லாரும் வந்திருக்கீங்க அப்படிங்கிறதுனால என்னால் ஒரு சின்ன ஒரு காம்ப்ளிமெண்ட் குக்கீஸ் தந்திருக்கேன். எங்களோட ஓல் நேம் போட்டு பானிஸ் கிரியேட்டிவ் பேக்கர்ஸ்னு போட்டு. ஸோ என்ஜாய் பண்ணுங்க. Anyway, thank you, thank you so much.
Hello members, நான் one to one conclave attend பண்ணதில் கொற்கை சாப்டர் சுரேஷ் அவங்ககிட்ட நான் இவ்வளோ நேரம் பேசியிருந்தேன். பெஸ்ட் கண்ட்ரோல் என்னுடைய வீட்டுக்கே தேவைப்படுது. அதனால எனக்கு அவங்களுடைய அறிமுகம் கிடைச்சது எனக்கு கொஞ்சம் நல்லா இருந்தது. அப்புறம் இன்னொன்று, நான் லேண்டு சர்வே பண்ணுறதுக்காண்டி நிறைய பேரை நான் அணுகியிருக்கேன். இப்போ நம்ம இங்கே நம்ம சாப்டர் மெம்பரே இங்கே ஒருத்தங்க இருக்காங்கனால அவங்க அறிமுகமும் எனக்கு கிடச்சிது. அதனால் எனக்கு அது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி என்னுடைய பிரிக்கு வந்து ராமலிங்கம் சார் வந்து தேவைப்பட்டால் நான் எடுக்கிறேம்மான்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் எனக்கு இந்த மூணு பேருடைய ரெஃபரலும் எனக்கு கிடைச்சது ரொம்ப சந்தோஷம். இந்த கான்க்ளேவ் அட்டன் பண்ணது எனக்கு கொஞ்சம் பெருமையாகவே இருக்குது. என்னுடைய பேர் ஸ்வீட்லின் சேகர், பாம்புக்கோட்டை சாப்டர். என்ன நான் என்னுடைய கேட்டகரி வந்து இஎல்எஸ் பிரிக்ஸ் சாம்பர், சூளை செங்கலும் இருக்குது, சாம்பர் செங்கலும் இருக்குது. அனவரதநல்லூர், தூத்துக்குடி மாவட்டம்.
கம்பெனி ரோஷினி இன்டீரியர்ஸ், இன்டீரியர் ஒர்க்ஸ்லாம் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஆக்சுவலாக திருநெல்வேலியில் கான்க்ளேவ்னே மோஸ்ட்லி நமக்கு தெரிஞ்ச ஃபேஸஸ் தான் நிறைய இருக்கும். ஸோ பெருசாக நம்ம இன்ட்ராக்ட் பண்ணதுக்கு எதுவும் இருக்காதுங்கிற ஒரு மைண்ட் செட் தான் இருந்தது. பட் இப்போ இங்கே வந்து பார்த்ததுக்கப்புறம் நிறைய நியூ மெம்பர்ஸ் கூட ஒரு கார்ட் ஷேரிங்கு, நம்மளோட சர்வீஸை பற்றி சொல்கிறது, அவங்களோட இதெல்லாம் நிறைய க மேபி நம்ம சாரி நம்ம தில்நாடு சாப்டர் மெம்பர்ஸ் கூடயும் பேம்பு கோட்டை மெம்பர்ஸ் கூடயுமே இன்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு நிறைய ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துருக்கீங்க. Thank you so much for this opportunity sir.
Sweets and snacks category, மெயினாக திருநெல்வேலி அல்வா, அல்வா கிங் பிராண்ட். நான் வந்து ஒரு மூணு பேரோட ஒன் டு ஒன் பண்ணேன். ஒன்று வந்து பொன் இசைக்கு சார், தங்கப்பழம் அல்வா.
ரெண்டாவது வந்து மிஸ்டர் சுந்தர் சார், வாணி பேக்கரிஸ். அப்புறம் மிஸ்டர் சங்கர், எஜமான் சாப்டரில் பிரிண்ட் அண்ட் பாலி பேக். அவங்க மூணு பேருமே வந்து எ- என்னோட லைனில் வந்து, அதாவது சேம் லைனில் இருந்த மாதிரி இருந்தது. சார் சொன்ன மாதிரி கொலாபரேஷன் மைண்ட் செட்டில் தான் அவங்க சார் பொன்னியசேக் சார் கூட வந்து ஒன் டு ஒன் பண்ண முடிஞ்சது. ஸோ அவரோட என்ன ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, கிட்டத்தட்ட ஒரு நூற்றி எண்பத்தெட்டு டிஸ்ட்ரிபியூட்டர் அவங்க வச்சுருக்காங்க. ஸோ சார் வந்து நிறைய டிஸ்ட்ரிபியூட்டர் ஃபுல்லாக நான் எனக்கு கனெக்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதே நேரத்தில் வந்து நானும் வந்து அவங்களுக்கு வந்து எக்ஸ்போர்ட்டர்ஸு என்னோட லைனில் உள்ளவங்களையும் நான் கனெக்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி சார் எங்களோட அல்வா எடுத்து பண்ணுறேன்னு இருக்காங்க, அவங்களோட அல்வாவும் நாங்கள் வந்து அஹ், எடுத்து பண்ணுறோன்னு இருக்கோம். ஸோ அந்த காம்படிஷன் இல்லாமல் கொலாபரேஷன் மைண்ட் செட்டில் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தினதுக்கு திருநாள் சாப்டருக்கு வந்து நன்றி. ஸோ இது மாதிரி உள்ள விஷயங்கள் வந்து நம்ம மாதம் ஒரு தடவை பண்ணால் நல்லாயிருக்கும்.
Good evening, Ramkumar from G R Garments. இப்போ ஏன்னா இந்த அளவுக்கு எதிர்பார்க்கல, இவ்வளோ பிரம்மாண்டமாக நீங்கள் பண்ணுவீங்க அப்படின்ட்டு. ரொம்ப வந்த உடனே வந்து நான் ஃபிஃப்டீன் செகண்ட் சொன்ன உடனே ஹரிபிரதன் அண்ணன் வந்து ஸ்பாட் ரெஃபரல் கொடுத்துட்டாரு, நூறு பேருக்கு யூனிஃபார்ம் பண்ணணும் அப்படின்ட்டு. ஸோ அதுவே வந்து ஸ்பாட் ஸ்பாட்லேயே கிடச்சிது. அதுக்கப்புறம் வந்து வேலண்டைன் அவங்கள மீட் அவங்களுடைய கனெக்ட்ஸ் எல்லாம் கேட்கும்போது அவர் வந்து இன்டர்நேஷ்னல் லெவலுக்கு போகிறதுக்கு தான் இன்னும் இல்லை, அந்த அளவுக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இது நம்மளுடைய மகேந்திரா ஜென்ரேட்டரோட ப்ராடக்ட் லான்ச்சுக்கு வந்திருக்கும் லயன்ஸ் கிளப் மெம்பர் அனைவர்களையும் மற்றும் வந்து பாய் அசோசியேஷன் மற்றும் சிவில் இன்ஜினியர் அசோசியேஷன் வந்திருக்கும் அனைத்து இன்ஜினியர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். நம்மளுடைய மகேந்திரா டீம் சுரேஷ் சுந்தர் இதை தொடர்ந்து லான்ச் பண்ற மாதிரி இருக்கு. We welcome the Mahindra team, Ramesh Kumar, Mister Ganesh Babu. Welcome sir.
அனைவருக்கும் மாலை வணக்கம். ஸோ எங்களோட அழைப்பை ஏற்று இவ்வளோ தூரம் வந்துட்டு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எவ்வளோ அசோசியேஷன்ஸ் எல்லாம் பார்ப்போம், எவ்வளோ பிஸ்னஸ் நெட்ஒர்க்ஸ் பார்ப்போம், பட் பிஎன்ஐங்கிறது ரியலி அல்டிமேட்டு. அந்த கமிட்மெண்ட் லெவல் நாங்கள் ஒவ்வொரு டைம் அதை பார்க்க முடியுது. இது நிறைய பேர்லேருந்து நாங்கள் கற்றுருக்கோம் ஆக்சுவலாக. ஸோ அந்த மார்னிங் வந்துட்டு அது கரெக்ட் டயத்துக்கு வர்றது, அந்த கமிட்மெண்ட், அந்த லீவ் இல்லாமல் இருக்கிறது, ஸோ அந்த ரெஃபரலை வந்துட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக யூஸ் பண்ணுறதாகட்டும், அதை ட்ராக்கிங் பண்ணுறதாகட்டும், அந்த மெத்தடாலஜி வந்து நிறைய நாங்கள் கற்றுக்கோம் கார்பரேட்லேருந்து ஆக்சுவலாக. அங்கே அந்த வியூலேருந்து பார்க்கும்போது எங்கள் டீலர்ஸ் எல்லாம் பாதி பேர் பிஎன்ல இருக்கிறாங்க, மற்ற ஏரியாலையும் நான் சொல்கிறேங்க. ஸோ அவங்களோட நான் விசிட்டராக போவேன். ஸோ அங்கே சில கான்டாக்ட்ஸ் எனக்கே கிடைக்கும் பர்சனலாக. So really good actually, proud actually பிஎன்ஐயோட அசோசியேட்டாக இருக்கிறது. Thank you so much, thank you all.
வந்து ஹையரில் வந்து big size side by side refrigerator இது நார்மலாக எல்லா பிராண்ட்லையும் இருக்குது. ஹையரில் ஃபஸ்ட் டைம் என்ன பண்ணுறாங்கன்னா ஃபுல் கிளாஸில் ஓக் சீரியஸ்ன்னு சொல்லிட்டு பிக் சைஸ் ரெஃப்ரிஜரேட்டர் கொடுத்துருக்காங்க. நார்மலாக நம்ம வந்து ஃப்ரீசர் கம்பார்ட்மெண்ட்டு நார்மலாக யூஸ் பண்ண முடியாமல் இருக்கும். இப்போ இதில் வந்து கன்வெர்ட்டபிள் ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் வந்து ரெஃப்ரிஜரேட்டராக கன்வெர்ட் பண்ணிக்கலாம் இந்த மாடலில். அதில் வந்து six eighty three three door convertible refrigerator. நீங்கள் அதில் வந்து ஃப்ரீசர் யூஸ் பண்ணும்போது ஃப்ரீசர் வச்சுக்கலாம், அதர்வைஸ் அதை நான் நார்மலாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நியூ மாடல் இதை வந்து சார் வந்து திருநெல்வேலியில் லான்ச் பண்ணதுக்கு நாங்கள் பெருமையாக இருக்குது. Thank you Riya sir, thank you DILNADU team, thanks sir.
Uh, Very good evening, everyone. என்னோட பேர் Mohammed Riyaz. I am the executive director for B N I Tirunelveli, Nagercoil and Tuticorin, and also the founder and chairman of Kings Group of Companies and an action coach, business coach by profession. இன்னைக்கு எங்களோட bni திருநெல்வேலியில் நான்காவது சாப்டராக இருக்கக்கூடிய bni Dilnadu நூறு மெம்பர்ஸ், நூற்றுக்கும் அதிகமான மெம்பர்ஸ் மற்ற சாப்டர்லேருந்தும் வந்து இந்த பர்டிகுலர் நிகழ்ச்சியை கலந்துக்கிட்டு அவங்களோட பிஸ்னஸை வளர்க்குறதுக்காக, ரெஃபரல் மூலியமா வளர்க்குறதுக்காக ஒருத்தர் ஒருத்தர் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த தில்நாடு சாப்டருடைய பிரசிடென்ட் மிஸ்டர் ராமநாதனுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ப்ளஸ் அவருக்கு உறுதுணையாக இருந்த அனைத்து bni மெம்பர்ஸ் ஆஃப் தில்நாடுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ப்ளஸ் இந்த பர்டிகுலர் ஈவெண்ட்டோட கோஆர்டினேட்டர் மிஸ்டர் குழந்தைவேலுக்கு அஹ், என்னுடைய ஹேட்ஸ் ஆஃப் நான் வந்து சொல்லிக்கிறேன். குழந்தைவேலு வாங்க. இந்த நிகழ்ச்சியினுடைய முத்தாய்ப்பாக எங்களுடைய member mister Suresh, again B N I தில்நாடுனுடைய member, our generator கேட்டகரியை ரெப்ரசன்ட் பண்றாரு. மஹிந்திராவுடைய பவரால் ஜென்ரேட்டரை இன்னைக்கு இங்க வச்சு இந்த ஈவெண்ட்ல வந்து லான்ச் பண்ணியிருக்கிறாரு. அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். மேலும் ஷிவ் ட்ரேடர்ஸ், ஹோம் அப்ளையன்சஸ்னுடைய தாரக மந்திரமா இருக்கக்கூடிய ஷிவ் ட்ரேடர்ஸ், அவங்க வந்து இன்னைக்கு ஹையர்னுடைய ஒரு புது மாடல் ஓக் அப்படிங்கிற ஒரு மாடலை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுதான் அது. அதையும் இங்க வந்து இந்த ஒரு நிகழ்ச்சியில லான்ச் பண்ணியிருக்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய, என்ன என்ன சொல்லணும்னா, it is icing on the cake அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே மாதிரி ஆஹ், முதல் விற்பனையாக இன்னைக்கு அவர் haier T V seventy five inches Google டிவியை மிஸ்டர் பிரசிடென்ட் வந்து அவருக்கு ஃபர்ஸ்ட் சப்போர்ட் பண்ணும் விதமாக, இதுதான் நாங்கள் எப்பவுமே வந்து சொல்லுவோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஹெல்ப் பண்ணி ரெஃபரலை பாஸ் பண்ணி ஹெல்ப் பண்றது. ஸோ அதற்கு மிகப்பெரிய ஒரு டெஸ்டிமோனியலாக எங்கள் பிரசிடென்ட் வந்து நாதன் இருந்திருக்கிறாங்க. இந்த டிவியை தான் வந்து வாங்கியிருக்கிறாங்க. ஸோ மேலும் நீங்கள் bni பற்றி வந்து தெரியணும்னா, எவ்ரி ஃப்ரைடே ஆரியாஸ் கிராண்ட்ல நடக்கக்கூடிய எங்களோட bni DILNADU சாப்டர் மீட்டிங்க்கு ஏழரை மணிக்கு வந்து வாங்க. உங்களுக்கான பிஸ்னஸை கொடுக்கறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். வாங்குறதுக்கு நீங்கள் தயாராக இருக்கீங்களா? நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த ஃப்ரைடே ஆகஸ்ட் தேர்ட்டியத் வந்து இங்கே சோனியா கார்டன்ஸில் வச்சு, tirunelveli சோனியா கார்டன்ஸ் பெருமாள்புரமில் வச்சு ஒரு bni உடைய பிஸ்னஸ் நெட்வொர்க்கிங் இன்டர்நேஷ்னலுடைய ஒன் டு ஒன் conclave. எல்லா members from all the regions, Tirunelveli, Thoothukudi, Nagercoil மூன்று ரீஜன்ஸ்லேருந்து அனைத்து கிளப்கள், கிட்டத்தட்ட ஒரு பத்து கிளப் பத்து கிளப்ஸ் இருக்குது. மோர் தென் ஒரு டூ ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் இந்த ஒன் டு ஒன் கான்க்ளேவில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் அவங்களுடைய ஒருத்தர் ஒருத்தர் இன்னும் டீப்பராக தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ பிஎன்ஐயில் வந்து எவ்வளோ பேரை தெரியுங்கிறது முக்கியம் இல்லை, ஒருத்தரை பற்றி எவ்வளோ டீட்டெயிலாக தெரியுங்கிறத பற்றி தான் இந்த பிஎன்ஐயோட ஃபோரமே. ஸோ அதனால தான் இந்த ஒன் டு ஒன் conclave பண்ணோம். நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். ப்ளஸ் இன்றைக்கி சிறப்பம்சம் வந்து நம்மளுடைய துரை சார் ஷிஃப்ட் ட்ரேடர்ஸ் நம்ம திருநெல்வேலியில் haier ஏஜென்சிஸ் எடுத்திருக்காங்க, டீலர்ஷிப் எடுத்திருக்காங்க. அதில் ரெண்டு நியூ ப்ராடக்ட்ஸ் லான்ச் பண்ணியிருக்காங்க.
ஒரு six eighty seven litres fridge, refrigerator, three door ஃப்ரிட்ஜும் ஒரு செவன்ட்டி ஃபைவ் இன்ச் டிவியும் இன்றைக்கி லான்ச் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி முதல் நாளே விற்பனை ஆயிருக்கு. ப்ளஸ் சுரேஷ் சார் வந்து அவர் மகேந்திராவில் புதிய ஜென்ரேட்டர் மாடல் ஒன்று அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதுவும் இன்றைக்கி ஒரு சிறப்பான லான்ச் இன்றைக்கி இங்கே நடந்திருக்கு. ஸோ எங்களுடைய bni நண்பர்கள் எல்லாமே ஒரு நல்ல ஃபேமிலி ஃபேமிலி மெம்பர்ஸ் மாதிரி பழகுறாங்க. எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் பிஸ்னஸ் கொடுக்கறதுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. மீண்டும் ஒரு முறை நம்ம நாதன் சார், இந்த president of DILNADU chapter, plus நம்ம Vijay sir and all the Kuzhandaivel sir, all the B N I DILNADU மெம்பர்ஸ்க்கு இந்த இந்த ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்ணதுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றி பாராட்டுகள் தெரிவித்துக் கொள்கிறேன். என் பேர் ஹரி from Tirunelveli Tanishq. Thank you.
வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் விண்டோவில் இருக்கும். நீங்கள் மற்ற பிராண்ட்ஸில் சேல்ஸ் ஒருத்தவங்க வருவாங்க, சர்வீஸ் ஒருத்தவங்க வருவாங்க, இந்த மாதிரி தான் மாறி மாறி இருக்கும் ஆக்சுவலாக. ஸோ அது இல்லாமல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வாரண்டி வந்துட்டு பார்த்தீங்கன்னா two years or five thousand hours, whichever is earliest. இந்த மாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட் அட்வான்ஸ் நிறைய சொல்லிட்டே போகலாம். ஸோ உங்களுக்கு உங்கள் ரெக்குயர்மெண்ட் தகுந்த மாதிரி நாங்கள் வந்து சைட் இன்ஸ்பெக்ஷன் பண்ணி பண்ணி கொடுப்போம். இதுதான் பெரிய அட்வான்டேஜ் ஆக்சுவலாக.
தமிழ்நாடோடைய haier கேவிஏ மேனேஜராக இருக்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்துருக்க இந்த ஜென்செட் வந்து ஒரு மூணு விஷயம் ஜஸ்ட் நான் ஷார்ட்டாக சொல்லிடுறேன், ரொம்ப டைம் எடுக்கல. இப்போ எல்லாருமே வந்து புது நாம்ஸ்க்கு போகிறோம். ஸோ எல்லாருமே வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க, சிபிசிபி ஃபோர் சிபிசிபி ஃபோர் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த பொருள் தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறீங்க. அதில் என்ன இருக்குது, என்ன பண்ணுறோம், அதுதான் நான் மெயினாக சொல்ல போகிறேன். அது வந்து இன் ஜென்ரலாக எல்லாருமே இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் எல்லாருமே இதுதான் பண்ண போகிறாங்க, இதுதான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இனிமே வந்து நோ மோர் பழைய டெக்னாலஜி. ஸோ இதில் வந்து ஒரு நாலு விஷயத்தை வந்து நம்ம வந்து ஒரு ஒரு ஜென்ரேட்டர் வந்து நாலு நச்சுத்தன்மையான பொருளை வந்து வெளியே தள்ளும் புகை. அந்த சைலன்சர் வந்து அந்த சைலன்சர் கீழே பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அந்த புகையை வந்து இப்போ இருக்கிற கரண்ட் நாம்ஸுக்கு நம்ம ஏத்தாப்புல எப்படி கண்ட்ரோல் பண்றோம், அதை வந்து அதை கண்ட்ரோல் பண்றதுக்கு என்ன ஆட் பண்றோம், இந்த ரெண்டு விஷயம் தான் அந்த ஜென்ரேட்டருக்குள்ள இருக்குது. முன்னாடி வச்சிருக்கிற ஜென்ரேட்டர்ல நீங்க யார் வச்சிருந்தாலுமே அது இருக்காது. இப்போ கரண்ட்ல இருக்கிற ஜென்ரேட்டர்ல அது என்னன்றதை நான் இப்போ எக்ஸ்பிளைன் பண்றேன் உங்களுக்கு. ஸோ இந்த நாலு parameters, nitrous oxide, carbon monoxide, hydrocarbon and particulate matters, இந்த நாலு விஷயத்தை தான் நம்ம வந்து இந்த சிபிசிபி ஃபோர்ல ஸ்ட்ரிஞ்சன்ட் பண்றோம். அதாவது இருக்கிற நாம்ஸுக்கும் இப்போ இருக்கிற சமுதாயத்துல இருக்கிற அந்த சூழலுக்கு இருக்கிற அந்த எமிஷனை எப்படி மீட் பண்றதுன்றது இந்த நாலு விஷயம் பண்ண.
மாலை வணக்கம். இந்த bni dilnadu இந்த ஒன் டு ஒன் conclave இந்த சோனியா கார்டனில் வச்சு இன்றைக்கி நடைபெற்றது ஈவினிங். இந்த bni ஒன் டு ஒன் கான்க்ளேவில் மொத்தம் bni வந்து திருநெல்வேலி, நாகர்கோவில், தூத்துக்குடியில் உள்ள பத்து சாப்டரில் மொத்தம் மெம்பர்ஸ் வந்து ஒரு நூற்றுக்கு அதிகமான மெம்பர்கள் கலந்து கொண்டனர். இதில் வந்து எங்களுடைய மெம்பரான சுரேஷ் சுந்தர், மகேந்திரா டிஜியோட ஆத்தரைஸ்டு டீலர், அவரோட ஒரு நியூ ப்ராடக்ட் இங்கே வச்சு லான்ச் பண்ணோம். மற்றும் எங்களுடைய அருமை அண்ணன் சிவ் ட்ரேடர்ஸ் துரை அவரோட ஹையரோட ஒருடைய ஒரு அருமையான ஒரு ஃப்ரிட்ஜ், த்ரீ டோர் ஃப்ரிட்ஜு மற்றும் ஒரு டிவி இதோட லான்ச் ஃபங்க்ஷன் நடைபெற்றது. இந்த ஃபங்க்ஷன் வந்து ரொம்ப சிறப்பாகவும் இதில் வந்து பில்டர்ஸ் அசோசியேஷன் மற்றும் வந்து civil engineer association, Lions Club, Rotary Club அனைத்து நண்பர்களும் வந்து கலந்து கொண்டு இந்த விழாவை ரொம்ப சிறப்பாக நடத்தி கொடுத்தனர். இந்த விழாவுக்கு வந்து கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி.
வணக்கம், என்னுடைய பேர் விஜய். நான் வந்து திருநெல்வேலியில் ரோட்டரி கிளப் பிரசிடெண்ட்டாக இருக்கிறேன்.
இன்றைக்கி bni தில்நாடோட conclave நடந்தது. ஸோ இந்த கான்க்ளேவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பர்சன்ஸ் வந்து இன்றைக்கி இந்த ஒன் டு ஒன் கான்க்ளேவில் வந்து கலந்துக்கிட்டாங்க. ஸோ இந்த கான்க்ளேவில் ஒரு அருமையான தருணம் என்ன அப்படின்னா வந்து எங்களோட நண்பர் சுரேஷ் சுந்தர் அவங்களோட ப்ராடக்டை வந்து இன்றைக்கி வந்து நம்ம இரநூறு ப்ளஸ் மெம்பர்ஸ்க்கு மேலே எங்களோட எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர் ரியா சார் முன்னாடி லான்ச் பண்ணாங்க. ஸோ கூடவே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து எங்களோட அண்ணன் துரை ஷிவ் ட்ரேடர்ஸ் பா கே நம்ம காவேரி ஹாஸ்பிட்டலுக்கு பின்னாடி வந்து ஷிவ் ட்ரேடர்ஸோட பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஷோரூம் இருக்குது. ஸோ அந்த ஷோரூமில் இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டபுள் த்ரீ ட்ரிபிள் டோர் ஹையரோட ஃப்ரிட்ஜை வந்து இன்றைக்கி எங்களோட எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர் ரியா சார் வந்து அதை லான்ச் பண்ணாங்க. அதை ஃபாலோ பண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவன்ட்டி ஃபைவ் இன்ச் எல்இடி டிவியும் வந்து ஹையர்லேருந்து லான்ச் பண்ணாங்க. அதோட ஃபஸ்ட்டு சேல்ஸ் வந்து எங்களோட தில்நாடோட சாப்டர் பிரசிடென்ட் ராமநாதன் வந்து அதை வந்து துவக்கி வச்சார். நம்மளோட பிஸ்னஸ் எல்லாம் மென்மேலும் வளர்கிறதுக்கு சுரேஷ் சுந்தர் சாருக்கும் சிவ் ட்ரேடர்ஸ் துரை அண்ணனுக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இன்றைக்கி உள்ள conclave வந்து நல்லபடியாக ரன் ஆகிறதுக்கு bni ரீஜனிலேருந்து நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து பத்து சாப்டர்ஸ் இருக்குது அக்ராஸ் திருநெல்வேலி, தூத்துக்குடி அண்ட் நாகர்கோவிலில் bni சாப்டர்ஸ். ஸோ இதிலேருந்து வந்து கலந்துக்கிட்ட அத்தனை நண்பர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
வணக்கம். நாங்கள் மஹிந்திரா பவரால்லேருந்து வந்திருக்கிறோம். மஹிந்திரா அண்ட் மஹிந்திரா குழுமத்தில் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு பெரிய அங்கமான மஹிந்திரா பவரால் அப்படிங்கிறது வந்துட்டு பவர் டிவிஷனை ஒட்டி இருக்குது. இது வந்துட்டு நாங்கள் டீசல் ஜெனரேட்டர் வந்துட்டு அதில் உற்பத்தி பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த டீசல் ஜெனரேட்டர் வந்துட்டு அஞ்சு கேவிஎல்லேருந்து அறநூற்றி இருபத்தஞ்சு கேவிஏ வரைக்கும் நாங்கள் எல்லா வகையான கஸ்டமர்ஸ்க்கும் தேவைகளை பூர்த்தி பண்ணிகிட்டு இருக்கோம். அதை சிறப்பிக்கும் வகையில் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு புதிய ப்ராடக்ட் நாங்கள் இன்றைக்கி வந்துட்டு லான்ச் பண்ணியிருக்கிறோம். இந்த லான்ச்சுக்கு எங்களுக்கு நிறையா நண்பர்கள் மற்றும் தொழிலதிபர்கள் வந்து சப்போர்ட் பண்ணாங்க. bni அண்டு பிஏஐ அண்ட் எல்லா சிவில் அசோசியேஷன் இருந்தும் லயன்ஸ் கிளப்லேருந்து எல்லாம் வந்து கலந்துக்கிட்டாங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பாக நடத்தி நடத்தி கொடுத்தாங்க. ஸோ மென்மேலும் வந்துட்டு எங்களை எங்களை வளர்த்துறதுக்கு அவங்க ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much.